Om Sairam, Om Sairam, Om Sairam.
Sairam. Sairam.
Sairam. பாபாவுடைய பிள்ளைங்க பொதுவாக சின்ன பிள்ளைங்க பேசலை, சரியாக பேசலை அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேரண்ட்ஸ் வந்து இங்கே வேதனைப்படுவாங்க. ஆனால் பாருங்க, சில பிள்ளைங்க ஒரு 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 ஆள் பேசுறது நாலு ஆள் பேச, நாலு ஆள் பேசுறது ஒரு ஆள் பேசுவாங்க. அந்த மாதிரி இந்த பிள்ளை வந்து முத்து முத்தா பேசும். சாய் கிருத்திகா பேர். என்னம்மா பேர் உங்களுக்கு?
சாய் கிருத்திகா.
என்ன பேர்?
சாய் கிருத்திகா.
சாய் கிருத்திகா. சாய் கிருத்திகா வந்து எனக்கு ரொம்ப ஃப்ரெண்டு. எனக்கு வயசு வந்து என் வயசு தான் ஃப்ரெண்டுன்னு இல்லை, சின்ன பிள்ளைங்கள்லாம் ஃப்ரெண்டு, இந்த மாதிரி நிறைய பேர் ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்க. அந்த மாதிரி ஒரு ஃப்ரெண்டில் சாய் கிருத்திகா வந்து எனக்கு ரொம்ப வேண்டிய பிள்ளை. எனக்கு எப்பவுமே வந்தால் என்கிட்ட பேசாமல் போக மாட்டாங்க. பாபா கிட்டேயும் பேசுவாங்க, என்கிட்டயும் பேசுவாங்க. எப்படி
பாபா கிட்டயும் பேசுவேன், பாபா கிட்டயும் பேசுவேன், உங்ககிட்டயும் பேசுவேன்.
என்கிட்டயும் பேசுவீங்க. சரி, இப்போ வெயில் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கு இல்லையா சென்னையில்?
ம்.
சென்னை வெயில் எக்கச்சக்கமாக இருக்குது, எங்களால் தாங்க முடியல, புழுக்கம்.
ம்.
நீங்கள் இந்த புழுக்கத்தில் எப்படி நீங்கள் வர்றீங்க? எப்படி பாபா கோயிலுக்கு எப்படி முடிஞ்சது?
நான் எப்பவுமே எங்க அப்பா என்ன சொல்லுவாங்கன்னா, சாய்பாபாவை சாய்பாபா பேர் சொல்லிட்டே வந்தா எதுவுமே தெரியாதுன்னு சொல்லுவாங்க.
வெயில் தெரியாதா? இப்போ உங்களுக்கு வெயில் இப்போ வந்தீங்களா? இப்போ நீங்கள் வெயிலில் அனல் தெரிஞ்சுதா தெரியலையா?
ம். எனக்கு தெரியல.
உங்களுக்கு தெரியலையா? ஓ, எங்களுக்கெல்லாம் ரொம்ப அனல் அடிக்குது, ரொம்ப ஹாட்டாக எங்களுக்கு ரொம்ப இதுவாக இருக்குது. தாத்தா கூட அப்படி தான் சொன்னார். இப்போ நீங்கள் வந்து கூலாக இருக்கா உங்களுக்கு?
ஆமா ஆமா, கூலா இருக்கு.
ஆ, எப்படி இருக்கு? கூலாக இருக்கா? ஓ,
ஏசியில் இருக்க மாதிரி இருக்கு.
எப்படி
ஏசியில் இருக்க மாதிரி இருக்கு.
ஏசியில் இருக்க மாதிரி இருக்கா? பொய் சொல்கிறீங்க தானே?
ம் ம்.
பொய்யா? ஆ ஆ, உண்மையா?
உண்மை உண்மை.
ஓ, இதெல்லாம் எப்படி சாத்தியமாகுது உங்களுக்கு? எப்படி இதெல்லாம் முடியாது கூலாக இருக்குது? எங்களுக்கெல்லாம் அனல் அடிக்குது, உங்களுக்கு எப்படி கூலாக இருக்குது?
நான் வந்து எப்பவுமே சாய்பாபாவை சொல்லிட்டு வருவேன், எப்பவுமே வேண்டிக்கிட்டு வருவேன். அதனால வரும்போது சொல்லிட்டு வர்றதுனால எனக்கு தெரியல.
ஓ, சாய்பாபா வேண்டிக்கிட்டா அனல் கூட அடிக்காது இல்லை?
ம்
அனல் கூட நம்மளுக்கு அடிக்காது.
ம்
ஓ, வள்ளலார்னு ஒருத்தர் இருந்தார்ல, பெரிய மகான் இருந்தார்ல, அவர் நடந்து போனால் அவருக்கு மட்டும் மழை பெய்யாதான்.
ம் ம்
அவர் இருக்கிற இடத்துல மட்டும் மழை பெய்யாது, மற்ற இடத்துலலாம் மழை பெய்யுமா?
ம்
அந்த மாதிரி உங்களுக்கு வெயில் தெரியாமல் இருக்கா பாபா கும்பிட்றதுனால?
ம் ம் ம்.
அப்படியா? அந்த மாதிரியா நீங்கள் அவ்வளோ பக்தியா பாபா மேலே?
ஆ. ம்.
பாபா கூட பேசுவீங்களா? என்ன பேசுவீங்க?
எப்பவுமே பாபா கூட ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருப்பேன் நான்.
ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருப்பீங்களா? ஃப்ரெண்ட், ஹாய் ஃப்ரெண்ட் அப்படி சொல்லுவீங்களா? சாமி கும்பிடுவீங்களா? சாமி மாதிரி பக்தியாக கும்பிடுவீங்களா? அல்லது ஃப்ரெண்டு மாதிரி இருப்பீங்களா?
ஃப்ரெண்டு மாதிரி இருப்பேன்.
பாபா கூட ஃப்ரெண்டு மாதிரி இருப்பீங்களா? ஓ சரி, என்ன பேசுவீங்க அவர் கூட?
விளையாடுவேன் அவர் கூடயே.
அவர் கூட பால் விளையாடுவீங்களா?
ஆஹா,
பந்து வச்சு விளையாடுவீங்களா? இல்லை பலூன் வச்சு விளையாடுவீங்களா? இல்லை சாக்லேட் கொடுப்பீங்களா? என்ன வச்சு விளையாடுவீங்க?
சாக்லேட் கொடுப்பேன்.
சாக்லேட் கொடுப்பீங்களா? ஓ, சாப்பிடுவாரா?
வச்சுட்டு தூரம் போய் நான் படுத்து தூங்கிட்ட பிறகு வந்து பார்த்தா சாக்லேட் காணாம இருக்கும்.
எப்படி வச்சுட்டு?
தூங்கிடுவேன் நான்.
சரி, அதுக்கப்புறம்
வந்து பார்த்தா சாக்லேட் காணாம போயிடும்.
சாக்லேட் காணாமல் போயிடுமா? சாப்பிட்டுட்டு இருப்பாரா?
தெரியல.
ஓ சாய்ராம், பெரிய விஷயமா இருக்கு. நாங்கெல்லாம் வச்சா சாப்பிட மாட்டேங்கிறாரு, நீங்கள் வச்சா சாப்பிட்றாரு சாக்லேட்லாம். சாக்லேட் பிடிக்குமா பாபாவுக்கு?
எப்பயாவது நான் கேசரி கூட வைப்பேன்.
கேசரி கூட வைப்பீங்களா? சரி, ஏன் அம்மா தானே சமையல் பண்ணுறாங்க, நீங்கள் ஏன் கொண்டு வைக்கிறீங்க? அம்மா வைக்க மாட்டாங்களா பாபாவுக்கு?
அம்மா வேலையா இருக்குன்னு போயிடுவாங்க.
ஆ,
நான் தான் கொண்டு போய் ஒரு தட்டில் போட்டு வைப்பேன்.
வச்சு என்ன சொல்லுவீங்க?
அப்புறம் பால் வைப்பேன் டெய்லிக்கும்.
பால் வைப்பீங்களா? சரி, பால் வைக்கிறீங்க இல்லையா? ஒரு பிரசாதமோ ஒரு பாலோ பாபாவுக்கு வைக்கிறீங்க இல்லையா?
ஆ,
வைக்கும்போது என்ன நினச்சிட்டு வைப்பீங்க? இல்லை சொல்லுவீங்களா அவர்கிட்ட? நினைப்பீங்களா? இல்லை வேண்டுவீங்களா? என்ன பண்ணுவீங்க?
வேண்டுவேன்.
வேண்டுப்பீங்க. என்ன வேண்டிப்பீங்க?
எனக்கு எதுவுமே உடம்பு சரியாம இருக்க, எப்பவுமே எனக்கு உடம்பு சரியா ஆயிடணும்னு வேண்டுவேன்.
நல்லா ஆயிடணும், நல்லா இருக்கணும் வேண்டிப்பீங்க. சரி, அப்புறம்?
வேற எதுவுமே வேண்ட மாட்டேன்.
சரி, இப்போ உங்கள் எக்ஸாம்லாம் முடிஞ்சிச்சா?
ஆ, ஆமா.
பரீட்சையெல்லாம் முடிஞ்சிச்சா?
ம் ம்
நல்லா படிப்பீங்களா நீங்கள்? உங்கள் கிளாஸில் நீங்கள் எத்தனாவது ரேங்க்கு? ஆ,
நான் ஃபஸ்ட்டு ரேங்கு.
நீங்கள் தான் ஃபஸ்ட் ரேங்கா? ஓ, எத்தனை பேர் உங்கள் கிளாஸில்?
ஒரு 26 ஸ்டூடெண்ட்ஸ்.
அதில் நீங்கள் வந்து ஃபஸ்ட் ரேங்க் இருக்கீங்க.
ம்.
உங்கள் டீச்சருக்கு நீங்கள் சொல்லித் தரீங்களா, அவங்க உங்களுக்கு சொல்லித் தராங்களா?
அவங்க எனக்கு சொல்லி கொடுக்குறாங்க.
நீங்களா அவங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சம் சொல்லித் தர்றீங்களா?
ஆஹா,
ஆ, இல்லை போகிற போக்க பார்த்தா அப்படி தான் தெரியுது.
இல்லை,
ஆ, அவங்க தான் உங்களுக்கு சொல்லித் தராங்க. சரி, சந்தோஷம். சரி, இப்போ பாபாவை எத்தனை வருஷமாக உங்களுக்கு தெரியும்?
ஒரு
ஒரு 50 வருஷமா? ஆ, 100 வருஷமா?
எனக்கு வந்து இல்லை எனக்கு வந்து 4 இயர்ஸ்ல இருந்து ஒரு 7 இயர்ஸ் வரைக்கும் தெரியும்.
ஆ, இப்போ என்ன எத்தனை இயர்ஸ் உங்களுக்கு?
7 இயர்ஸ்.
இப்போ 7 இயர்ஸா? அப்போ நீங்கள் பிறக்கும் போதே பாபாவை தெரியுமா உங்களுக்கு?
ஆஹா, அவ தான் எனக்கு எப்பவுமே சொல்லுவாங்க பாபா பாபான்னு.
ஆ ஆ,
அவ தான் பாபா. நான் போக போக பாபாவை தெரிஞ்சுக்கிட்டேன்.
போக போக பாபா தெரிஞ்சுக்கிட்டீங்களா? சரி, இப்போ நீங்கள் பாபாவை வேண்டுறீங்க.
ம்.
நைட்டில் கனவுல உங்களுக்கு பாபா வருவாரா?
ஆ, வருவார் சில நேரத்தில்.
சில நேரத்தில் வருவார். சரி, என்ன சொல்லுவார்?
நீங்க நல்லா இருப்பீங்கன்னு சொல்லுவாரு.
நீங்கள் நல்லா இருக்கீங்கன்னு சொல்லுவாரா?
இல்ல இல்ல, தாத்தா பாட்டி அம்மா நானு நல்லா இருப்பேன்னு சொன்னாரு.
ஆ ஆ ஓ, ப்ளஸ் பண்ணுவார். நீங்கள் நல்லா இருப்பீங்க அப்படி ப்ளஸ் பண்ணுவாரா?
ஆமா.
ஓ, ரொம்ப சந்தோஷம். சரி, நீங்கள் என்ன அவர்கிட்ட சொல்வீங்க?
நான் வந்து பாபா கிட்ட ஒன்றும் சொல்ல மாட்டேன்.
ஒன்றுமே கேட்க மாட்டீங்க, ஒன்றும் சொல்ல மாட்டீங்க, ஒன்றும் கேட்க மாட்டீங்க. வந்தீங்களா வாங்க அப்படின்னு சொல்லிட்டு விளையாடுவ சொன்னீங்க, விளையாடுறதா சொன்னீங்க ஏதோ.
விளையாடணும்னா நான் சாக்லேட் கொடுப்பேன், அப்படிதான் நான் பண்ணுவேன். விளையாடலாம் மாட்டேன்.
ஓ சரி. பாபாவுக்கு நீங்கள் ட்ரெஸ் எல்லாம் அவருக்கு அலங்காரம்லாம் யார் பண்ணுவாங்க உங்கள் வீட்டில்?
நான் ட்ரெஸ் பண்ணி விடுவேன். செயின் நெக்லஸ்லாம் நான் தான் போடுவேன்.
செயின் நெக்லஸ்லாம் பாபாவுக்கு நீங்கள் தான் போடுவீங்களா? அழகாக இருப்பாரா உங்கள் வீட்டு பாபா?
ம் ம் இப்போதான் பாபா ஒரு பாபாவை எடுத்துன்னு வந்து வச்சேன் கீழே.
அழகாக இருப்பாரா? செயின் நெக்லஸ்லாம் எங்கே வச்சீங்க?
கீழே ஒரு பாபா இருக்காங்கல்ல,
கீழையா? ஆமாம்.
அந்த பாபாவுக்கு கீழே
என்ன வச்சீங்க?
சாய்பாபாவோ கோவிந்தசாமியோ வச்சேன்.
கோவிந்தசாமியா?
ஆமா.
அது யார், உங்கள் தாத்தா பேரா?
இல்ல இல்ல, அதான் அந்த போட்டோ.
ஆ, அந்த ஃபோட்டோ அதான் கோவிந்தசாமியா? பெருமாள் அவரு. அவர்தான் பெருமாள், கோவிந்தசாமி எல்லாம் ஒன்று தான் இல்லை? கோவிந்தா, சாமி, பெருமாள் எல்லாம் ஒன்று தான்.
ஆமா,
இதெல்லாம் எப்படி உங்களுக்கு தெரியுது?
எனக்கு அவ்வா தான் சொல்லி கொடுத்தாங்க.
உங்களுக்கு சாதாரணமாக இருக்கிறாங்கல்ல பிள்ளைங்க, ஸ்டூடெண்ட்ஸ் இருக்காங்கல்ல, அவங்களும் கொஞ்சம் ஐக்யூ ஜாஸ்தி இருக்குன்னு நினைக்கிறேன்ல.
ம். என்னது?
ஐக்யூ கொஞ்சம் அறிவு மூளை அதிகமாக இருக்குல்ல, இருக்கா இல்லையா?
இருக்கு.
இருக்குன்னு நீங்களே உணர்றீங்களா?
இல்ல.
தெரியாதா உங்களுக்கு? ஆனால் தெரியாமலே உங்களுக்கு அறிவு ஜாஸ்தி இருக்குல்ல.
ஆஹா, எனக்கு எப்பவுமே அவ்வா தான் சொல்லுவாங்க எல்லாமே.
உங்கள் வீட்டில் யார் உங்களுக்கு பிடிக்கும் ரொம்ப?
எத்தனை பேர் சொல்லணும்?
ஒருத்தர் சொல்லுங்க.
இல்ல இல்ல, ஒரு 2 பேர் சொல்லட்டுமா?
சரி, ரெண்டு பேர் சொல்லுங்க. நான் சொல்லட்டுமா யார் பிடிக்குன்ட்டு?
இல்ல இல்ல,
நான் சொல்லட்டுமா? உங்களுக்கு யார் பிடிக்கும் சொல்லுங்க.
தாத்தாவோ அம்மாவோ?
நான் சொல்கிறேன். தெரிஞ்சு போச்சு எனக்கு, நானே சொல்லுவேன். உங்களுக்கு உங்கள் தாத்தா தான் ரொம்ப பிடிக்கும். ஏன்னா அவர் தான் உங்களுக்கு கூட்டி போவார், அவர் தான் உங்களுக்கு எல்லாம் வாங்கி கொடுப்பாரு. கரெக்டா? கரெக்டு தானே? ஆ
இல்ல இல்ல, நான் அவர் விளையாட்டு பொருள் அவர்கிட்ட நான் கேட்க மாட்டேன்.
ம்,
நான் எப்பவுமே பென்சில் பாக்ஸ், புக்ஸு அந்த மாதிரி தான் கேட்பேன்.
அந்த மாதிரி தான் கேட்பீங்களா? ஓகே. ஸோ அம்மாவும் பாட்டியும் தாத்தாவும் ரொம்ப பிடிக்கும்.
பாட்டி, தாத்தா, அம்மா 3 பேருமே ரொம்ப பிடிக்கும்.
3 பேருமே ரொம்ப பிடிக்கும். உங்களை வந்து அவங்களுக்கு ரொம்ப பிடிக்குமா?
ஆமா.
சாய் கிருத்திகாவை ரொம்ப பிடிக்கும்.
ம்
சரி, இவ்வளோ தூரம் சொன்னீங்க, என்ன உங்களுக்கு பிடிக்குமா?
பிடிக்கும்.
ஏன் பிடிக்கும்?
எப்பவுமே பாபா கோவில்ல வந்தா நீங்க தான் எனக்கு முதல்ல அன்பா பேசுவீங்க.
ஆ,
அதுதான் எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
அப்படியா? சரி, அப்புறம்
வேற ஒண்ணும்.
எனக்கு ஒரு முத்தம் கொடுங்க. இப்படியா கொடுப்பாங்க?
ம்ஹும்.
Thank you.
4 ஸ்லோகம்.
சொல்லுங்க, உங்களுக்கு எத்தனை தெரியுமா சொல்லுங்க.
மூஷிகவாகனமோதகஹஸ்ய சாமரகர்ண விலம்பித சூத்திர வாமனரூப மகேஸ்வர புத்திர விக்ன விநாயக பாதம் நமஸ்தே.
ம் அடுத்து.
சரஸ்வதி நமஸ்துப்யம் வரதே காமரூபிணி வித்யாரம்பம் கரிஷ்யாமி சித்திர்பவது மே சதா.
ம் அடுத்து.
அஞ்சலஸ்ய கபோத்தஸ்ய கட்கடக குவஸ்திகஸ்ததா தோலஹஸ்ய புஷ்பபுட உல்சங்க சிவலிங்கம்.
ம் அடுத்து.
நமஸ்தைச மகாமாயே ஸ்ரீபீடே சுரபூஜிகே சங்கு சக்கர கஜாஹஸ்தே மகாலட்சுமி நமோஸ்துதே.
அடுத்து.
அவ்வளோதான்.
இது ராஜா அர்த்த சந்திரகாந்த் சொல்லுவாங்க. ஆ, கோயம்புத்தூர்ல சொன்னியே பத்மா கோர்ட்ல.
பதாகஸ் திருப்பதாகோ அர்த்தபதாகஸ் கத்ரிமுகः மயூராக்யோ அர்த்தச்சந்திரஸ்ய அராள சுகதுண்டः முஷ்டிச்ச சிவராட்ச கபீத கடகாமுகः சூச்சி சந்திரகலா பத்மபூஷ சர்ப்பசரத மிருகசீஷ சிம்பமுகः காங்கூலஸ்ய அலபத்மः சதுரோ பிரமரைச்சைவ அம்சாஸ்யோ அம்சபட்சः சம்தம்சோ முகுலச்சைவ தாமரைச்சூடு திரிசூலகः. அவ்வளோதான்.
சூப்பர். நல்லா கண்ண மூடுங்க. ஓம் சர்வாங் பிரம்ம ஜெகத், ஓம் சர்வாங் பிரம்ம ஜெகத், ஓம் சர்வாங் பிரம்ம ஜெகத். பாபாவே, இது என் கரம் அல்ல உன் கரம், இது என் வார்த்தை அல்ல உன் வார்த்தை. இந்த பிள்ளை உன்னுடைய பிள்ளை, இந்த பிள்ளை உன்னுடைய பேரப்பிள்ளை. இந்த பிள்ளை ஆரோக்கியமாக, ஐஸ்வர்யமாக, அன்பாக, உயர்வாக, மகிழ்ச்சியாக, பாதுகாப்பாக, ஞாபக சக்தியாக வரக்கூடிய கேள்விகளுக்கு படிக்கிற இடத்துல நல்ல பதில்களை கொடுத்து, நல்ல பதவி கிடைத்து, நல்ல மதிப்பெண் கிடைத்து இந்த பிள்ளை வாழ்வாங்கு வாழ்ந்து இந்த பிள்ளையினுடைய வழியிலும் வாழ்விலும் அப்பா நீங்களே துணை இருக்க பிரார்த்தனை செய்கிறேன். ஓம் சர்வாங் பிரம்ம ஜெகத், ஓம் சர்வாங் பிரம்ம ஜெகத், ஓம் சர்வாங் பிரம்ம ஜெகத், ஓம் சர்வாங் பிரம்ம ஜெகத். இப்போ நான் இந்த விபூதி வச்சேன்ல, அப்போ என்ன உணர்ந்தீங்க நீங்கள்?
பாபாவை கும்பிடணும்னு உணர்ந்தேன்.
பாபாவை
கும்பிடணும்னு உணர்ந்தேன்.
அப்படி உணர்ந்தீங்களா? சரி, நான் இப்போ உங்களுக்கு வந்து பிளஸ் பண்ணேன் இல்லையா? அப்போ பிளஸ் பண்ணால் உங்களுக்கு என்ன தோணுச்சு?
எனக்கு எதுவுமே தோணல.
எதுவுமே தோணலையா? சும்மா இருந்ததா? இது நோ வைப்ரேஷன், நோ இதெல்லாம் கிடையாது.
ம்
நீங்கள் பாட்டை அப்படியே உட்காந்துருந்தீங்க, நான் பாட்டு பண்ணேன்.
ம்
ஆனால் வந்து அதில் என்ன தெரியுமா கிடைச்சிருக்கும் உங்களுக்கு?
ம் ம்
நான் பெரிய வயசானவன் தானே, நான் வந்து நீ நல்லா இருக்கணும்னு நினைக்கிறேன் தானே, அதனால நான் ப்ளஸ் பண்ணால் உங்களுக்கு வந்து நல்ல ஆரோக்கியம், அழகு, ஆரோக்கியம், ஞாபக சக்தி, படிப்பு, அப்புறம் வந்து எல்லாமே கிடைக்கும், நல்லா இது கிடைக்கும்.
ஆ ஆ ம் ம் ம்
அதான் என்ன உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்ல, ரொம்ப பிடிக்குன்றதுனால உன்னை ப்ளஸ் பண்ணுறேன். உன் மேலே ரொம்ப அன்பு எனக்கு.
ஓகே.
சரியா?
ம்.
அதனால தான் உன்னை ப்ளஸ் பண்ணுறேன். எப்போ வந்தாலும் உன்னை பார்த்து.
நான் அடுத்த தடவை எப்போ வருவேன்னா மே மந்த் வருவேன்.
ம்,
அப்போ தான் எனக்கு லீவு.
அப்போ தான் லீவா? சரி, லீவுனா இப்போ வந்துடணும். இங்கே தாத்தாவை கூட்டிகிட்டு இந்த வெயிலெல்லாம் வந்து அலையக்கூடாது.
ஆ, வந்துடுவேன்.
நிழலாக இருக்கும்போது காலையில் இல்லை நைட்டு ஈவினிங்காக வாங்க. வெயிலில் எல்லாம் பண்ணால் போயிட்டு வந்துட்டு போங்க. ஒன்றுமே
தாத்தா எப்பவுமே எனக்கு நான் இப்போ காலையில் வந்துடுவேன். ஏன்னா மே மந்த்தும் கொஞ்சம் ஹோம்ஒர்க் இல்லைன்னா வந்துடுறேன். ஏன்னா தேர்ட் ஸ்டாண்டர்ட் போகிறால ஹோம்ஒர்க் கொடுப்பாங்க, அதெல்லாம் முடிச்சிட்டோன்னே.
கொஞ்சம் ஜாஸ்தி ஆயிடுச்சு, பயங்கர பேர்டன் ஆயிடுச்சு. எப்படி தான் படித்து பாஸ் பண்ணுறதே தெரில. அந்த மாதிரி இல்லை.
இல்லை, எனக்கு ஈஸியாக தான் இருக்கு.
செல்லம், நீ செல்லம், ஈஸியாக இருக்கு. ஆ, கிரேட், சந்தோஷம், வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள், ஹாப்பி லைஃப்.
நான் கிளம்புறேன்.